வருக வருக என்ற நிர்வாகியின் சார்பாக வரவேற்று இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒன்பது ஆறு கடந்த ஒன்பது ஆறு
ஆறு ஒன்பது
ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செயற்குழு கூட்டம் நடந்தது. அதனுடைய நடவடிக்கைகளை திரு செயலாளர் அவர்கள் வாசிப்பார். அதுக்கு முன்னால நம்மளுடைய உறுப்பினர்கள் இரண்டு பேர் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. திரு விஜயலட்சுமி குடும்ப ஓய்வூதியர், திரு வெங்க வெங்கடம்மாள் நம்ம பி எஸ் சுப்பையாவுடைய ஒய்ஃபு அவர்களுக்கு துணைத் தலைவர் அவர்கள் வரவேற்பு.
முன்னாடிதான் அப்படி கிடைக்கும், அப்படி கிடைக்கும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நடைபெறக்கூடிய செயற்குழு கூட்டமானது இரண்டு முறை ஒத்தி வைத்து இப்ப மூன்றாவது முறையாக நடக்கிறது. நிறைய பேர் இல்லாததுனால இன்றைக்கும் கூட்டம் கம்மியா இருக்குன்னு எதிர்பார்த்த அவங்க வருவாங்கன்னு நம்புறோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த செயற்குழு கூட்டத்துல நாம நடத்தக்கூடிய பேரவை கூட்டத்திற்கு இல்ல என்னென்ன காரியங்கள் பண்ண வேண்டும் என்கிற கருத்துக்களை உங்களிடமிருந்து வரவேற்கிறோம். உங்களது ஆலோசனைகளை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரையும் மீண்டும் நிர்வாகிகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
முதல் நிகழ்ச்சியாக செயலாளர் முந்தைய கால ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் என்ன நடவடிக்கை சங்கத்தில் நடந்தது என்பதை தொகுத்திருக்கிறார். அவர் அறிக்கையாக வாசித்து உங்களுக்கு ஒப்புதல்.
இன்றைய செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கும் சங்க தலைவர் அவர்களே,
ஜெயராம் அவர் இருக்காரு.
செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்தவர்கள் வரவேற்று அமர்ந்திருக்கும் துணைத் தலைவர் அவர்களே,
நடராஜன். என் ஜெயராமன் என் நடராஜன் என் நடராஜன் அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டே.
முந்தைய செயற்குழு கூட்டத்திற்கு பின்பு சங்கத்தின் வரவு செலவு விவரங்களை சமர்ப்பிக்க இருக்கும் பொருளாளர் அவர்களே, இக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியுரை வழங்க இருக்கும் இணைச் செயலாளர் அவர்களே, இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சிகளை வீடியோ எடுத்து தொகுத்து அனைவருக்கும் வாட்ஸ்அப் மூலம் கம்யூனிகேட் செய்யும் ஏற்பாடுகளை கவனமுடனும் ஆர்வமுடனும் பணி செய்து கொண்டிருக்கும் அமைப்பு செயலாளர் அவர்களே, இந்த செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் செயற்குழு உறுப்பினர்களே, ஆலோசனை குழு உறுப்பினர்களே, சங்க வளர்ச்சிக்கும் சங்க நிர்வாகத்திற்கும் வளர்ச்சி நிதி, பேரவை கூட்ட நிதி மற்றும் நன்கொடைகளை மன நிறைவுடன் வழங்கி ஒத்துழைப்பு வழங்கி வரும் அன்பான இருபால் சங்க உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
இந்த செயற்குழு கூட்டம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நாற்பத்தஞ்சு உறுப்பினர்களுடன் சிறப்பாக நடந்து முடிந்தது.
ஆ, ஆ, சரி சரி, பாருங்க.
அக்கூட்டத்திற்கு பின் இந்நாள் வரையிலான சங்க செயல்பாடுகளை செயலாளர் அறிக்கையாக பின்வருமாறு சமர்ப்பிக்கிறேன். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றி தீர்மானங்களின் அறிக்கையை மாவட்ட மாநில மையத்திற்கு மேல் நடவடிக்கைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்ததாக பிறந்த தின நிகழ்ச்சி விவரம். வட்டக்கிளையின் செயற்குழு உறுப்பினர் திருமதி எம் பாண்டிச்சாமி பாண்டிச்செல்வி அவர்களின் பேரன் எஸ் ஜெஸ்வின் பிறந்த நிகழ்ச்சியை உறுப்பினர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொருட்டு சங்க உறுப்பினர் அனைவருக்கும் சைவம் மற்றும் அசைவ உணவு வழங்கி மகிழ்ந்த நிகழ்ச்சி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சங்க அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குழந்தை ஜெஸ்வினுக்கு சங்க உறுப்பினர்கள் பலர் ஒன்றிணைந்து தங்க மோதிரம் மோதிரமும் செயற்குழு உறுப்பினர் செல்வி ஜெயந்தி, திரு டி வாசு மற்றும் செயற்குழு உறுப்பினர் திரு காசிராசன் அவர்கள் துணைவி திருமதி சுபாசினி ஆகியோர் குழந்தைக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். மலரஞ்சலி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சங்க உறுப்பினர் திருமதி வெங்கிட்டம்மாள் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்ததை கேள்விப்பட்டு சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் பலருடன் அன்னாரின் வீட்டிற்கு சென்று மலரஞ்சலி செலுத்தி குடும்ப நபர்களிடம் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்து ஆறுதல் கூறி வரப்பட்டது.
இன்ப சுற்றுலா. நமது சங்க உறுப்பினர்கள் தங்களது குடும்பங்களுடன் இருபது நபர்கள் இன்ப சுற்றுலாவாக சுருளி அருவி, ராமக்கல்வெட்டு மற்றும் வீரபாண்டி கோவில் சென்று வர ஏற்பாடு செய்வதில்லை சங்க இணை செயலாளர் திரு எம் நடராஜன் அவர்கள் தலைமையில் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனுப்பப்பட்டு எவ்வித இடர்பாடுகளின்றி சுற்றுலா சென்று வரப்பட்டது. மீண்டும் நமது சங்க உறுப்பினர்கள் பன்னிரண்டு நபர்கள் குற்றாலம் அருவி, மெயின் அருவி, ஐந்து பழைய அருவி இன்ப சுற்றுலா சென்று வர ஏற்பாடு செய்வதில்லை சங்க இணைச்சாளர் திரு எம் நடராசன் அவர்கள் தலைமையில் பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று அனுப்பப்பட்டு எவ்வித இடர்பாடுமின்றி சந்தோஷமாக சுற்றுலா சென்று வர நடவடிக்கை எடுத்துள்ளது. சங்கத்தின் சுதந்திர தின விழா பதினஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளன்று நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வட்டக்கிளை துணைத் தலைவர் திரு எம் பழனிராஜ் முன்னிலை வகிக்க தலைவர் காஜி கே மகபூப் பாட்சா அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிர்வாகிகள் கே ரகுநாதன், எம் திரு நடராஜன், ஆர் பாலகிருஷ்ணன், திரு எம் ஜி முருகேசன் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த் என்று முன்னிலை கோஷமிட்டனர். சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் சிற்றுண்டி வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சங்க உறுப்பினர்களின் விருப்பத்தின் விருப்பத்தின்படி சங்கத்தின் புதிய நிகழ்ச்சியாக மாவட்டம் மற்றும் வட்டக்கிளை வட்டங்களுக்கு கிளைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும்படி பட்டிமன்றம் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டதால் ஓய்வு பெற்ற பின் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் கணவரா அல்லது மனைவியா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடத்தப்பட்டது. பட்டிமன்ற நடுவர் திரு பூலோகசுந்தர விஜயன் அவர்கள் தலைமையில் கணவர் என்ற குழுவில் திரு சங்கரன், திரு நமச்சிவாயம், திருமதி செல்வி முருகேசன் ஆகியோர்களும், மனைவி என்ற குழுவில் திரு we Pandi, Thiru B Kasirajan, திருமதி பரிமளா சந்திரபோஸ் ஆகியோர்கள் தங்களது விவாதங்களை பட்டிமன்றத்தில் காரசாரமாக எடுத்து வைத்தார்கள். இவர்களின் விவாதங்களை பரிசீலித்து இறுதியாக நடுவர் தனது தீர்ப்பில் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணமாகவும் உதவியாகவும் இருப்பவர்கள் மனைவிகளே என்று தீர்ப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சி நமது சங்கத்தில் இந்த வருடத்தில் வித்தியாசமாக நிகழ்வாக இருந்தது. இன்றைய செயற்குழு கூட்டத்திற்கு பின்போ கடந்த மூன்று மாதங்களில் ஒன்பது நபர்கள் நம் சங்கத்தின் புதிய உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஒன்பது உறுப்பினர்களை திருவாளர்கள் தலைவர் தலைவர் ரெண்டு நபர்களையும், செயலாளர் ஒன்று திரு காசிராஜன் ஒன்று, எம் நடராஜன் ஒன்று, திரு என் பாலசுப்ரமணியன் ரெண்டு மற்றும் திரு திருவள்ளுவர் ரெண்டு நபர்களையும் தாங்கள் முயற்சி எடுத்து பொறுப்பு கொண்டு சங்கத்தில் இணைந்து உதவினார்கள். இவர்களை சங்கம் வாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
மேலும் இன்றைய செயற்குழு கூட்டத்திற்கு பின்பு இந்த நாள் வரைக்கும் நான்கு உறுப்பினர்கள் மூத்தோர்கள் சந்தோ சந்தாதாரர்களாக தங்களை இணைத்துள்ளார்கள் என்றும், இவ்வருடம் மொத்தம் ஐம்பத்தி மூணு உறுப்பினர்கள் மூத்தோர்கள் சந்தாதாரர்களாக உள்ளார்கள் என்றும் தெரிவிப்பதுடன், முடிந்த மூன்று மாதங்களில் பேரவை கூட்ட நிதியாக நூற்றி இரண்டு நபர்களும் பேரவை கூட்ட நன்கொடையாக ஐந்து நபர்களும் வழங்கியுள்ளார்கள் என்றும், கடந்த மூன்று மாதங்களில் வளர்ச்சி நிதியாக இருபத்தி ரெண்டு நபர்களும் இந்த வருடம் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நபர்களும் வழங்கியுள்ளார்கள். நிதிகள் வழங்கிய அனைவருக்கும் முறைப்படி ரசீது வழங்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட நிதிகள் சரியாக வளர்ச்சி நிதி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் சங்கத்தின் புதிய உறுப்பினர்களை சேர்க்க உறுப்பினர்கள் ஆர்வம் ஆர்வம் காட்டுமாறு இச்சங்கம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. மேலும் மூத்தோர்கள் பத்திரிகை சந்தாதாரர்கள் சங்கத்தில் அதிகமாக உறுப்பினர்கள் ஒத்துழைக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு செயலாளர் அறிக்கையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செயலாளர் அவர் தான் தயார் பண்ணது தயார் பண்ணது நான் சிறப்பாக தயார் பண்ணியிருக்கார், அவருக்கு நன்றி. அப்புறம் அடுத்தபடியாக பொருளாளர் அவர்கள் ஒரு மூன்று மாத கணக்கு, ஆறு ஏழு எட்டு மூன்று மாத கணக்கு.
செயற்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள தலைவர் உட்பட அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் திருமங்கலம் வளர்ச்சி நிதி ஜூன் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் முடிய வரவு செலவு விவரங்கள். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஐந்தில் கையிருப்பு பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாலு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல் எட்டு பார் இருபத்தஞ்சு மாதம் வரை வளர்ச்சி நிதி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்.
ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரத்தி என்ன ஆறாயிரம்
ஒன்று ஆறு இருபத்தஞ்சு முதல் எட்டு ஆறு ஒன்று முப்பத்தொன்று எட்டு இருபத்தஞ்சு மாதம் முடிய உறுப்பினர்களின் சேர்க்கை கட்டண வரவு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்.
அஞ்சு
ஆறு பார் இருபத்தஞ்சு முதல் எட்டு பார் இருபத்தஞ்சு வரை வளர்ச்சி நிதி நன்கொடை ஐயாயிரம் ரூபாய். ஆறு பார் இருபத்தஞ்சு முதல் எட்டு பார் இருபத்தஞ்சாயிரம் வரை பேரவை கூட்ட நிதி ஐம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய். வள வங்கி மூலம் திரும்ப பெற்ற வகையில் வரவு பத்தாயிரம் ரூபாய்.
நூற்றி நாலு பேரா
ஆறாவது மாதம் முதல் எட்டாவது மாதம் வரை பேரவை கூட்ட நன்கொடை வரவு இருபதாயிரம் ரூபாய். மொத்தம் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய்.
இன்னைக்கு
செலவு விவரங்கள்: ஆறாவது மாதம் முதல் எட்டாவது மாதம் வரை தண்ணீர் can, office சுத்தம், டீ, வடை, பயறு, ஜெராக்ஸு, போஸ்ட் கார்டு, ஸ்டாம்பு மற்றும் இதர வகைகள் செலவு ஒன்பதாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா. முப்பத்தாறு எண்ணிக்கைகள் துண்டு கொள்முதல் செலவு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ரூபா. அலுவலக table, ceiling fan, tube light, fax bar light ஆகியவற்றுக்கான செலவு பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ரூபா. அலுவலக மின் கட்டணம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. உறுப்பினர்கள் தமிழ் குழலில் நலம் விசாரிக்க பழங்கள் வாங்கிய வழியில் ரூபா முன்னூற்றி அறுபது ரூபா. சுதந்திர தின விழாவன்று காலை சிற்றுண்டி வழங்கிய செலவு மூவாயிரம் ரூபா. முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்த கையிருப்பு தொகை எண்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரூபா. பேங்க் டெபாசிட்டு நாலு லட்சம் ரூபா. நாலு லட்ச ரூபா கழிச்சது போக ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா இருக்கும். வணக்கம்.
வரவு செலவு வாசிப்பார் பொருளாளர்கள். எதுவும் சந்தேகம்னா கேட்கலாம், இல்லாட்டி இதை அப்புறம் பண்ணிக்கலாம் கையெழுத்து மூலமாக. அடுத்தபடியாக நம்ம அந்த செயற்குழு கூட்டம் சங்க விதிகளின்படி மூணு மாதத்துக்கு ஒரு நடத்தணுங்கிற ஒரு விதி. அதன் பிரகாரம் ஒன்பது ஆறு நடத்தணும், நாலு ஒன்பதே நடத்தணுங்கிறத முடிவு பண்ணி எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டோம். நாலு ஒன்பது அனே அனே நிறைய அன்னைக்கு முகூர்த்த தினம் இருந்ததுனால அன்னைக்கு நடத்த முடியல. ஆறாம் தேதி ஒரு சில தவிர்க்க முடியாத காரணம் ஆறாம் தேதி தள்ளி போச்சு, இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட் வந்து பேரவை கூட்டம். ஒரு பேரவை கூட்டம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய வெள்ளி விழா பேரவை கூட்டம். அந்த வெள்ளி விழா பேரவை கூட்டத்துக்கு நம்ம சங்கத்துடைய தீர்மானங்கள் பிரகாரம் ஐநூறுரூவா உறுப்பினர்கிட்ட கேட்டு எல்லாத்துக்கும் லெட்டர் போட்டோம். ஒரு இருநூத்தி எண்பது பேருக்கு லெட்டர் போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நூற்றி நாலு பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த ரூபா போட்டுட்டாங்க. நாலு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம திட்டமிட்டோம். மூணு மாசத்துல நூறு பேர் தான் வந்துருக்கு. இன்னும் ஒரு நூறு பேர் வந்தால் நல்லா இருக்குங்கிற எங்களுடைய எண்ணம். ஆனால் எதிர்பார்க்க எதிர்பார்க்குறோம், இன்னொரு ஐம்பது பேரும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த வருடம் பேரவை வந்து வெள்ளி விழா பேரவைங்கிறதுனால கல்யாணம் முழுவதும் அட்வான்ஸ் தான் கொடுத்தாச்சு. அது போக சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ மோகன் அவர்களும் மாநில பொருளாளர் திரு பி எஸ் மாதவன் அவர்களும் கலந்து கொள்வார்கள்.
நம்மளுடைய நகரத்தை சேர்ந்த நம்ம தாலுகாவை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி திரு கே ராஜேந்திரன் அவர்களை நாம எப்படியாவது வரவேற்கணும்னு நினைச்சோம். சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய சங்கரன் சார் அவர்கள் அவர்கள் நேரடியாகவே பேசினார்கள். ஆதிமூலம் சார் ட்ரை பண்ணாரு, கிடைக்கல. சங்கரன் சார் பேசினதுல எனக்கு கொஞ்சம் தோது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நம்ம இந்த இறையன் கோயில் நூலகம் அமைப்பாளர் திரு பார்த்தசாமியை தொடர்பு கொண்டோம். அதனால ஐஏஎஸ் ஆட்சி இருக்காரான்னு கேட்டோம். அவர் வந்து ஒரு நல்ல இனிமையான ஆள் ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஆர் வெங்கடேஸ்வரன் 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 அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் முதன்மை செயலாளராக இருந்திருக்கார்.
ராஜஸ்தான் ராஜஸ்தான்ல.
ராஜஸ்தான் அவர் இங்க வந்து நிறைய இலக்கிய கூட்டங்கள் அங்கே கலந்துக்கிறார். கலந்துக்கிறார். அவர் மட்டும் மதுரையில தான் இருக்கார். அவர் மனைவி வந்து இங்கே திரிபுராவே எங்க ஒர்க் பண்றாங்க. அவங்க ஐஏஎஸ் இருக்கிறாங்க. அவர் அப்பப்போ போயிட்டு வர்றாராம். இங்க இருக்காரு. அவர் கலந்துக்கிறேன்னு திரும்ப சொல்லிட்டார். அதனால அவரை அழைக்கலாமான்னு உங்கள்கிட்ட ஒரு ஒரு ஆலோசனை. நம்மளுடைய எப்பவும் போல நம்மளுடைய மாவட்ட தலைவர், அப்புறம் இந்த டாக்டர் அவர்கள் வந்து அவங்களுடைய மாவட்ட தலைவர், மாநில தலைவர், இவங்கெல்லாம் சிறப்பு அழைப்பதா?
மாவட்ட மாவட்ட மாவட்ட
ஆ யாரு? வாங்க கணேசன்.
வாங்க, உங்களுக்கு சீட்டு ரிசர்வ் பண்ணிருப்பாங்க, இங்கிட்டு வாங்க.
அவர் அவர் மா மாவட்ட தலைவர் ராமானுஜன்.
பேச பேச கணேஷ் வந்தாரு.
ஆ ஆமாம், கரெக்டாக வந்தார்.
பேச பேச கணேசன்
மா மாவட்ட தலைவர் நம்ம ராமானுஜன். அப்புறம் இந்த டாக்டருடைய மாநில தலைவர் திரு மூக்கையா, அவரெல்லாம் எப்போ வந்து வாழ்த்துறாங்க. மூக்கையா வரலைன்னா கூட அவருடைய செயலாளர் வேலையில வந்து வாழ்த்துவார். இவங்க தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வட்டக்கிளையில வந்து நம்ம சமய மன்ற தலைவர், அதே மாதிரி வாடிப்பட்டி தலைவர் இல்லை, அது கொஞ்சம் செயல்படாமல் இருக்கு. அதனால அங்கே அவரை அழைக்கிறதா இல்லை. இதுதான் அந்த அஞ்சு பேருடைய நியமம். அந்த வெங்கடேஸ்வரங்கிறவருடைய நம்மளை கூப்பிடலாமாங்கிறத உங்க கருத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் இந்த வெள்ளி விழா சொல்றோம் சொல்றோம் இந்த வெள்ளி விழா பேரவையில் நம்ம எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சவங்களுக்கு பொன்னாடை போர்த்தணும், விஐபிகளுக்கு பொன்னாடை போர்த்தணும். அப்புறம் செயற்குழு உறுப்பினர்கள் அவங்களுக்குலாம் இருக்கும்போது எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு நூறு துண்டு வாங்கணும். போகிற நூறு துண்டு வாங்கணும், பத்தரை இந்த தான் போதும். ஒரு காலத்தில் வார்த்தாரு ஒரு துண்டு வாங்கணும், அதனால நூறு துண்டு வாங்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி செலவுகள் நிறையா இருக்கு. பேச்சு கல்யாணம் பண்ணுறது இன்னும் பாக்கி இருபதாயிரம் ரூபாய் பாக்கி இருக்கு, ஐயாயிரம் ரூபாய் அதாவது இருபதாயிரம் பாக்கி இருக்கு. சாப்பாடு செலவு எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபா வரும். இரநூறு இரநூத்தம்பது ரூபா சாப்பாடு செலவு, இரநூறு பேருக்கு முப்பதாயிரம் ரூபா சாப்பாடு செலவு வரும். இதான் கணக்கில் வச்சு ஒரு நீங்கள் ஒரு ஆலோசனை, உங்களுடைய ஆலோசனை நாங்கள் வைக்கிறோம், நீங்கள் உங்களுடைய அப்ரூவல் பண்ணிடலாம்.
சங்கத்துல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா அந்த டெபாசிட்ல ஒரு ஒரு லட்சத்தை எடுத்து செலவு பண்ண முடிஞ்சா செலவு பண்ணுவோம், இல்லை நமக்கு வரவு வந்துருச்சுன்னா அதை டெபாசிட் பண்ணிடுவோம் மறுபடியும் அப்படிங்கிற முறையில நான் உங்கள்கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டேன். அது நீங்கள் உங்கள் ஆலோசனை கேட்பாங்க. அப்புறம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுடைய மாநில பேரவை நடக்குது. அறந்தாங்கி பட்டுக்கோட்டை மாநில பேரவை. போன வட்டம் தருமபுரிக்கு போயிருந்தோம். இந்த வட்டம் அறந்தாங்கியில் நடக்குது. அறந்தாங்கியில் இந்த அறந்தாங்கி போ மாநில இங்கே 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 நடைபெற விஷயங்களெல்லாம் நான் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு போய் தகவல் சொல்லுவாங்க. அந்த ஒரு அதுக்கு நிர்வாகிகள் போகணும். வேறு யாரும் உறுப்பினர்கள் வருவதாக இருந்தால் அதுக்கேற்றாப்புல நம்ம பயணத்தை மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். நிர்வாகிகள் போகணும், அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும். அப்புறம் ஒரு ஒரு கணக்கு ஒன்று போட்டோம். இந்த கூரை உழுகுது, இந்த கூரை உழுகுது, இந்த கூரையை மாற்றிட்டு ஒரு நம்ம இந்த இந்த புதுசாக செட்டு வந்திருக்கு, அந்த செட்டை போடலாம் அப்படின்னு. நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கூட வரோம். உங்கள்கிட்ட அனுமதி வாங்கி ஜெயந்தி வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா தரேன்னாங்க. அது போக பாக்கிய நம்ம உறுப்பினர்கிட்ட என்ன செய்யலாம்னு பார்த்தோம். மூணு பேர் வந்து கொட்டேஷன் கொடுத்தாங்க. மூணு பேர் கொட்டேஷனையும் நமக்கு பட்ஜெட்டுக்கு சேர சரி வராது. சரி வராதனால இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில ஒருத்தர் வந்தார், ஆண்டிப்பட்டி இருந்து ஒருத்தர் வந்தார். ஆண்டிப்பட்டில இருந்து வந்து பார்த்துட்டு ஷெட்டு மட்டும் போடுறதுக்கு ரெண்டு லட்சம் ரூபா ஆகும். அப்புறம் கண்ணே இருந்தாரு, நான் இருந்தேன், ஜெய ஜெயந்தி இருந்தாங்க, மூணு பேர் இருந்து பார்த்து. அதனால அந்த ப்ரோக்ராமை இப்போதைக்கு ஒத்தி வச்சுக்கோம், தற்காலிகம் ஒத்தி வச்சுக்கோம். ஏன்னா அதில் போனால் நம்ம செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதை ஒத்தி வச்சுக்கலாம். இதை சரி பண்ணிக்கலாம், இல்லை இந்த ஓடுகளையே சரி பண்ணிக்கலாமான்னு கேட்குற உங்கள்கிட்ட ஒரு ஆலோசனை. அதே நீங்க ஒரு மூணு பாயிண்ட் உங்கள்கிட்ட கேட்டுருக்கோம். இந்த பேரவை கூட்டத்துக்கான நிதி, அப்புறம் அந்த மாநில பேரவை போறதுக்கான அனுமதி, இந்த ஓடுகளை சரி பண்ணணும். இந்த ஓடுகளை மறுபடியும் சரி பண்ணி இதே நம்ம வந்து, ஏன்னா ரெண்டு லட்ச ரூபா செலவழிச்சு நம்ம பக்கத்து சங்கத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து
இல்ல, ஓட்டை போட்டு என்ன போட போறீங்க? ஓட்டை எடுத்துட்டு என்ன போட போறீங்க? சீட்டு சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
சீட்டு உங்க வீட்டுல போட்டிருக்கோம்ல, அதான் சொன்னேன்ல, சீட் சீட்டு போடுறது.
தகர சீட். இன்னொரு ஐடியா இந்த ஓ
இருங்க நான் சொல்லி முடிச்சிடறேன். இது இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த இந்த ஓடு மட்டும் இப்போ மாற்றி இந்த கை சட்டங்கள் இருக்கு பாருங்க, அந்த சட்டங்கள் பூரா போயிடுச்சு. ஏன்னா மறுபடியும் அந்த ஓட்டை இறக்கி தான் பார்க்கணும். அதுக்கு ஒரு ஆசாரி பிடிக்க, ஆசாரி கை வர மாட்டேங்கிறான். இந்த வேலைக்கு இவனும் வர மாட்டேங்கிறான். இந்த வேலைக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. வர்ற ஆசாரியை கூப்பிட்டு இதை பற்றி சரி பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வச்சுக்கிட்டு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நூற்றி மூணு பேர் நூற்றி நாலு பேர் போக மறுபடியும் எல்லாத்துக்கும் ஒரு ரிமைண்டர் போடலாம்னு நினைக்கிறேன். பேரவை போடுற நிதிக்க ஒரு ரிமைண்டர் போடலாம்னு நினைக்கிறேன். அந்த ரிமைண்டர் போடணும். மற்றபடி இந்த பேரவை கூட்டத்திற்கு போன வட்டம்லாம் நிறைய கொஞ்சம் ஸ்பான்சர் வரும். இந்த வட்டம் ஸ்பான்சர் ஒன்றையும் காணும். ஆனால் நம்முடைய தலைமை ஆசிரியர் என் சுப்பிரமணியம் அவர்கள் முதல் முதலாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நம்முடைய முன்னாள் செயலாளர் அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அப்புறம் விஜயகுமார் ஆசிரியர் அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அந்த பேரவை கூட்டத்தில் நூற்றி மூணோட இது ஒரு பதினாயிரம் ரூபாய் சேருது, அவ்வளோதான். எப்படி எங்களுடைய கணக்கு வந்து ஒரு ஒன்று இருபத்தஞ்சி வரும் நினைக்கிறோம் பேரவை கூட்ட செலவு ஒன்று இருபத்தஞ்சி வரும். அதனால அந்த செலவுகளை எப்படி மீட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சங்கத்திற்கு நீங்கள் ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எப்படி இதை எடுத்துக்கலாமா? நான் ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். செயற்குழு ஒப்புதல் கொடுத்தா வாங்க முடியும், ஒப்புதல் கொடுத்தா அது எடுத்துக்கிட்டு செலவானா அது மாதிரி ரெக்யூப் பண்ணி முடிஞ்சா போட்டுக்கிடுவோம், செலவு இல்லைன்னா அதை அப்படியே பிரித்து அதை போட்டுடலாங்கிற ஒரு முடிவோட இருக்கு. நீங்கள் ஒரு நல்ல ஆலோசனை வரணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூணு பாயிண்ட் கொஞ்சம் தயவுசெய்து போடுங்க. அப்புறம் இந்த தீர்மானங்களாக எடுத்தீங்கன்னா திருமங்கலம் நகர் பூரா தோண்டிட்டார். திருமங்கலம் பூரா பள்ளங்களை தோண்டி நாசம் பண்ணி நம்ம மூத்த உறுப்பினர் பையத்தோட வீட்டை விட்டு கீழே இறங்க முடியல. பதினஞ்சு நாள் ஆச்சு அது வீட்டு வாசல தோண்டி. இது மாதிரி இங்கே மட்டும் இல்லை, டோட்டல் டவுனு என்னன்னா நான் தண்ணி போட்டு தண்ணி விடுவேன் தண்ணி விடுவேன் தண்ணி விடுவேன். அதை ஒரு பொது தீர்மானமாக போட்டு மாநில இந்த நகராட்சி அனுப்பலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய அது போக நம்முடைய முன்னாள் துணைத் தலைவர் திரு வெங்கடேசனுடைய ஐம்பத்தி ஓராவது திருமணம் அந்த அஞ்சாம் தேதி நடந்தது தெரியாது, அவரை நம்ம பாராட்டணும். இன்னைக்கு நம்மளுடைய இணைச் செயலாளர் இணைச் செயலாளர் இன்னைக்கு அவருக்கு ஒரு திருமணம் நாற்பத்தி ஆறாவது திருமணம். அனைவரும் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார். மாதவனுக்கா இன்னைக்கா உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை? அறுபத்தி ஒண்ணா? எழுபத்தி ஒரு வருஷம் ஆச்சா? பிறந்த நாளா? சரி சரி சரி.
அவருக்கு பிறந்த நாள் இன்னைக்கு எழுபத்தி ஓராவது வருஷம் பிறந்த நாள் அவருக்கு மாதவனுக்கு. இந்த மூணு அவர் மூணு பேருக்கும் ஒரு நம்ம பொன்னாடை பற்றி கௌரவிக்க முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா பேருக்குமே வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கூட ஆலோசனை சொல்லணும் எல்லா பேரும். அப்புறம் சார் இன்னொன்று, நம்ம வந்து ஆறு குரூப் சீட்டு நடத்துறோம். ஆறு குரூப் சீட்டுல சீட்டுக்காரங்கிட்ட ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதம் கொடுக்குறதையும் நாம நானூறு நானூறு ரூபா பிடிக்கிறோம். அந்த நானூறு ரூபாய் சில பேர் அந்த நானூறு ரூபா பிடிக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க. இதுக்கு முன்னால் என்ன செஞ்சோம்னா நம்ம சங்கத்தில் கணக்கில் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு வருஷமா சேர்க்கிறது அவங்களுக்கு அவர் என்னன்னா ஒரு பொருளை வாங்கி கொடுத்துட்றோம். வாங்க பொருளை வாங்கி கொடுத்துட்றோம். அதே மாதிரி இந்த வட்டம் நடத்தி கொடுத்தோம். இப்ப என்ன நினைக்கிறோம்னா இந்த பேரவை கூட்டத்துல மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட் வாங்கலாம்னு நினைக்கிறோம். நானூறு ரூபாய்க்குள்ள நானூறு ரூபாய்க்கு மேல வந்தா நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி லேடிஸுக்கு சேவிஸ் வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஆலோசனை சொல்லி
வந்துட்டு வந்து
எல்லாமே உங்களை ஆலோசனை சொல்லுங்க. இந்த ஸ்வீட்கார காசு ஸ்வீட்காரர் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்க ஆலோசனை சொல்லுங்க.
சட்னி இருக்கு, வேணா வாங்கிக்கோங்க.
நீங்க இவ்வளோ பெரிய ஜாங்கிரி நீ சாப்பிட்ட உடனே ஐநூறு பேரும்
ஜாங்கிரி சாப்பிட்டு அதுக்கு ஆரம்பம்.
அனைவரும் ஏகப்பட்ட வார்த்தை போட்டு முடிச்சிட்டீங்க. நானே சொன்னேன், அந்த
என்ன மைக் இருக்கா?
அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
கை மைக் வேண்டாம் சார், ஹேண்ட் மைக் வேண்டாம் இல்லையா சார்?
மாப்பிள்ளை வார்த்தை விட்டாரு, கேசரோல் போட்டு விட்டாரு, ரொம்ப அதிகமான வார்த்தை வந்துச்சு.
ஹேண்ட் மைக் வேண்டாம் இல்லையா?
உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
ஆ
பேசுறோம் பேசுறோம் மாப்பிள்ள, பேசுறோம்.
ஆ
வெங்கடேசன் எதுவுமே சொல்ல மாட்டாரு. வெங்கடேசன்
ஆ ஆ ஆ ஆ
திருத்தல கூட்டு வந்தார்.
ஐம்பத்தி ஓராவது ஐம்பது மை கொண்டாடமே ஐம்பத்தி ஒண்ணு.
சக்தி கொஞ்சம் கொடுங்க சார்.
போட்டுட்டாங்க.
என்ன பரவாயில்ல.
அவர் எடுத்து வச்சுட்டாரு. பாய், ஒரு நாள் ஸ்வீட் சாப்பிடலான்னு சாப்பிடுறாரு. பாய்.
நானூத்தி பதினொன்று
எனக்கு கரெக்டாக
நானூத்தி பதினொன்று.
ஐயா.